இன்னைக்கு நம்ம மிகவும் பாரம்பரியமான ஒரு உணவுப் பொருளை தயாரிக்க போகிறோம். அதாவது கொங்கூரா என்று சொல்வார்கள், புளிச்சக்கீரை என்று தமிழில் சொல்லப்படும். இந்த புளிச்சக்கீரை ரொம்ப நல்லது. வெயில் காலத்தில் நல்லா பாடியை குளிர்ச்சியாக வச்சுருக்கோம். ஸோ அதை செய்யறதுக்கு நூத்த அம்மா, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய மருமக, அவங்க நமக்கு உதவி பண்ண போகிறாங்க. ஸோ அவங்க எக்ஸ்பர்ட், இதிலெல்லாம் பயங்கர எக்ஸ்பர்ட். அவங்க செய்கிற சமையல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ நல்லா செய்வாங்க. The best குக்கு, பாரம்பரிய உணவுகளெல்லாம் தயாரிக்கிறதுல PhD வாங்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு ஆள் இப்போ நமக்கு இதை செஞ்சு காட்ட போகிறாங்க. முதல்ல உப்பு எடுத்துக்குங்க. அப்புறம் காஞ்சி போன மிளகா, இங்கே பாருங்கள், காஞ்சி போன மிளகா கொஞ்சம் எடுத்துங்க. கருவேப்பிலை காஞ்சி போயும் இருக்கலாம், இல்லை பச்சையாகவும் இருக்கலாம். அப்புறம் சீரகம் ஒரு கரண்டி எடுத்துங்க. ஸோ இது எல்லாத்தையும் இப்போ வந்து ஃபுட் ப்ராசஸரில் போட்டு மிக்சியில் போட்டு அவங்க அடித்து இப்போ தயார் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். அப்படியே 2 வெங்காயமும் வெள்ளைப்பூண்டு ஃபுல்லாக, எவ்வளோ வெள்ளைப்பூண்டு போடுறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஆகவே வெள்ளைப்பூண்டு எவ்வளோ எடுத்தாலும் சத்தம். ஸோ அதை தனியாக ரெடி பண்ணி வச்சுக்குங்க. நான் உங்களுக்கு ஏற்கனவே காட்டின உப்பு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இப்போ ஃபுட் ப்ராசஸரில் போட்டு அவங்க அரைக்க போகிறாங்க. இப்போ சுடு தண்ணி சுட வச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு 2 லிட்டர் தண்ணி. அது நல்லா பொங்கும்போது இந்த கீரையை, புளிச்சக்கீரையை நல்லா கழுவி எடுத்து அதில் போடணும். அதை போடுறாங்க. அந்த தண்ணி நல்லா கொதிச்ச பிற்பாடு போடணும், அதுதான் முக்கியம். ஸோ இப்போ புளிச்சக்கீரை நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ அதை நம்ம வடிகட்ட போகிறோம். இந்த தண்ணியெல்லாம் எடுத்துடணும். ஸோ இப்போ அது செய்ய போகிறாங்க. ஸோ நல்லா வெந்திருக்கு. இது அப்படியே எல்லா தண்ணியும் கீழே எல்லாமே ஃபில்டர் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு நம்ம போக போகிறோம். இப்போ இந்த மிக்சியில் அந்த மிளகா, கருவேப்பிலை, உப்பு, சீரகம் எல்லாத்தையும் அடிச்சுட்டாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இப்போ அந்த புளிச்சக்கீரை எடுத்து இதில் போடுவாங்க. ஏமா இப்போ அந்த ஃபுட் ப்ராசஸரில் புளிச்சக்கீரை ஏற்கனவே நம்ம வேக வச்சதை எடுத்து அதை உள்ளே போடணும். உள்ளே போட்டு இப்போ அதை அரைக்கணும். ஃபுட் ப்ராசஸரில் பெருசாக இருந்தால் எல்லாத்தையும் போட்டுடலாம், இது சின்னதாக இருக்குது. ஸோ அதனால் 2 டைம் நம்ம செய்ய வேண்டியிருக்கும். போட்டுட்டாங்க. இப்போ ஃபுட் ப்ராசஸரில் அவங்க அதை ஃபுல்லாக எல்லாத்தையும் ஸ்குவாஷ் அப் பண்ணணும். So she will do right now. இப்போ இது ஏற்கனவே பாதி அரைச்சிருக்கோம். ஃபுட் ப்ராசஸர்லேருந்து எடுத்து இதில் நாங்கள் தனியாக ஷிஃப்ட் பண்ணி இதில் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ இதையும் நம்ம அரைக்கணும். அது ஃபுட் ப்ராசஸ் பெருசாக இருந்துச்சுன்னா நம்ம ஒன்றுத்துலேயே போட்டு அரைச்சிருக்கலாம். இது சின்னதாக இருக்கிறதுனால 2 டைம் நம்ம அரைக்க வேண்டியிருக்கு.
எண்ணெய் ஊற்றணும். ஒரு ஏறக்குறைய ஒரு 50 கிராம் எண்ணெய் உள்ளே ஊற்றி அதில் கடுகு, இப்போ அந்த இது போட போகிறாங்க, அந்த படபடன்ட்டு வெடிக்குமே கடுகு, கடுகு அதில் போட போகிறாங்க.
கடுகு.
அது போட்டு அது பாப்பப் ஆன உடனே பட்ட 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 பட்டா Deepavali, happy Deepavali, happy Deepavali, happy Deepavali. அப்பா, இப்போ அது வெடிச்சு தீர்ந்த உடனே நம்ம வெங்காயம் போடணும். இப்போ வெங்காயத்தை இறக்குமதி பண்றாங்க. அப்பா, எல்லாம் happy Deepavali, happy Deepavali, happy Deepavali. எல்லாம் இறக்குமதி ஆச்சு. வெள்ளை பூண்டு இங்க பாருங்க எவ்வளோ இருக்கு. அந்த வெள்ளை பூண்டு தான் அதுக்கு டேஸ்டே. அது அப்படியே அதுல கொட்ட வேண்டியதுதான். கம்ப்ளீட்டா டம்ப் பண்ணுங்க. ஸோ வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, அருமையான கடலை எண்ணெய், இதெல்லாம் சேர்ந்து இப்போ அதை கலக்கணும். கொஞ்சம் ஜாஸ்தி வறுத்துறாதீங்க, ஒரு மீடியமாக வறுக்கணும். கொஞ்சம் அந்த வெங்காய வாசனை, அந்த பூண்டு வாசனை போகிற அளவுக்கு நம்ம வறுக்கணும். 100 கிராம் எண்ணெயில் வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, கடுகு எல்லாம் வெந்துக்கிட்டு இருக்கு. அது கம கம கமன்ட்டு ஒரு வாசனை வரும். அப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த புளிச்சக்கீரை எடுத்து இதில் ஊற்றணும். ஒரு பயங்கர சவுண்டு வரும், உஸ்ஸன்ட்டு வரும். ஸோ அப்படி அது வந்த உடனே கொஞ்ச நேரம் அதில் விட்டுட்டு எடுத்து சாப்பிட வேண்டியது தான். சாப்பாடு சாப்பிட்டா நல்லா இருக்காது, களி மொத்த செஞ்சு சாப்பிட்டாதான் இது டேஸ்டாக இருக்கும். ராகி ரைஸ் மிக்ஸு இந்த கொங்குராக்கும் ஓ my God, இதுதான் ட்ரெடிஷ்னல் தெலுங்கு டிஷ்ஷு. தெலுங்கு மக்கள் நிறையா இதுதான் சாப்பிடுவாங்க. தெலுங்குக்காரங்க காரம் பிடிக்கும், அவங்க சாப்பிட்றதே இதுதான்.
కారం.
நூத்தமாக செக் பண்ணுறாங்க இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சா. ஸோ அது வந்து ஒரு பதமாக பண்ணாதான் நல்லா இருக்கும், இல்லைன்னாக்கா நல்லா இருக்காது. ஸோ ஆகவே அதுக்கு ஒரு பதம் வேணும், எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஸோ நூத்தம்மாவுக்கு ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ். இவங்க 100 பேரை கூட சமைச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு மாஸ்டர் சொல்லலாம். ஸோ இப்போ அந்த கொங்குராவை எடுத்து அவங்க அந்த சட்டிக்குள்ள போடுவாங்க.
ఏగిపోయినాయి.
பாத்தியா, அப்படியே எடுத்து அந்த கொங்குராவை சட்டிக்குள்ள போடுறாங்க.
சட்டிக்குள்ளே போட்டு அதை அப்படியே கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். ஸோ எல்லாமே அந்த நம்ம அரைச்சதெல்லாம் அந்த சட்டிக்குள்ளே போயிடுச்சு. ஸோ இப்போ சட்டிக்குள்ளே வெந்துருக்கு கோங்குரா. இன்னும் ஒரு மிஞ்சி போனால் ஒரு 2 நிமிஷத்தில் எடுத்து நம்ம சாப்பிடலாம். ரொம்ப நேரம் நீங்கள்லாம் கொதிக்க விடக்கூடாது.
అంటే రేపు నేను తినాల్సిందే.
பாத்தியா, ஒரு நிமிஷம்தான் அப்படியே வச்சு அதை குக் பண்ணக்கூடாது. ஏற்கனவே நம்ம குக் பண்ணிட்டோம். ஸோ அதனால் அந்த வெங்காயம் வெள்ளை பூண்டெல்லாம் பச்சையாக இருக்கணும். அப்போ தான் அதை கடித்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நூத்தம்மாவுக்கு நான் நன்றி சொல்கிறேன். எவ்வளோ பிரமாதமாக செஞ்சு அருமையான ஒரு டிஷ் நம்ம கொடுத்துருக்காங்க. நீங்களும் ஈஸியாக செய்யலாம். ரொம்ப சீப்பு, நல்ல ஹெல்த்தி. வெயில் காலத்தில் சாப்பிட்றதுக்கு the best. இந்தியாவில் சாப்பிட்லாம், எப்பவுமே சாப்பிடலாம், அவ்வளோ பெஸ்ட்.